ஏய், எங்கம்மா போகிற? அழுதுகிட்டே போறியே, என்ன விஷயம்? அது ஒன்றும் இல்லை, என் புருஷன் சாப்பாட்டை தூக்கி எறிஞ்சு அடிச்சிட்டாரு. எப்பயும் போல் குடிச்சிட்டு வந்து அடிச்சிட்டானா? ஆமாம். நீ சாப்பிட்டியா இல்லையா? ஆ, நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அவர் வந்து வீட்டில் பெரிய சண்டையாக போட்டார். ஏம்மா, இந்த குடியை நிப்பாட்ட வேற வழியே இல்லையாம்மா? எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து அடிக்கிறானே, என்னதான் பண்ண போற நீ? ரெண்டு பிள்ளைய வேற பெற்றிருக்க. ஏய் பாப்பா, சாப்பிட்டியா பாப்பா?
இல்ல அத்தை, சாப்பிடவே இல்ல. அப்பா சாப்பாட்டை புடுங்கி குப்பையில போட்டுட்டாரு.
ஐயையோ, இந்த ரெண்டு சின்ன குழந்தைங்கள பார்த்துமா அவனுக்கு இறக்கம் வரல. சரி, நீ போய் வேலைக்கு உட்காரு. நான் என்ன பண்ணுறேன், என் வீட்டிலேருந்து கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வரேன் உனக்கும் பிள்ளைங்களுக்கும். பிள்ளைங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு நீயும் சாப்பிடு. ஐயோ, அதெல்லாம் வேணாம்க்கா, இருக்கட்டும். எப்படி நீயும் பிள்ளைங்களும் பசியிலே உட்காந்துக்கிடுவீங்களா? இல்லை, பரவாயில்லக்கா, இருக்கட்டும், நான் போய் வேலை பார்க்கேன். சரி, உன் சம்பளத்துலேருந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு போய் பிள்ளைங்களுக்கு ஏதாவது சாப்பிட வாங்கி கொடு. சரிக்கா.